போட அப்படி. ஏம்மா
கிடைக்கிறதே சந்தோஷம் தான். ஹலோ
ஏ ஏமா காதுகிட்ட இருக்க?
வளைச்சு வளைச்சுக்குமா, இருமா குதிக்காத, வளைச்சு.
ஹலோ,
டேய் தம்பி.
வாய்க்கு ஏற வேற
நானே வச்சுக்கிறேன். ஏன் கை இருக்கு, அப்புறம் நான் கேட்பேன், நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, இதெல்லாம் தேவையா எனக்கு?
ஆ சரி சரி சரி. எப்படி? ம் ம் நல்லா இருக்கம்மா.
பரவாயில்ல, நல்லா இருக்கீங்களாங்க? நாலு பேருக்கு நான் தர்றேங்க வணக்கத்தை.
என்ன? ஆ
வச்சிருக்கா அப்படி.
வணக்கம். ஏதோ அட ஆப்பம்
ஆ ஆ அதெல்லாம் ஓகே.
அதெல்லாம் பரவாயில்லைங்க.
இதுதான் ரொம்ப பிடிக்குமே.
நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மாமா? நீங்க உங்களை பார்க்காம நான் பாருங்க இழைச்சு போயிட்டேன்.
ஆ நல்லா இருக்கேன். நானும் உன்னை பார்க்காம தான் ரொம்ப நாளாக இருக்கேன்.
சத்தியமா நான் இழைச்சு போயிட்டேன் மாமா.
அப்பப்போ உன்னை தான் போட்டுறோம்லம்மா இங்கே நாடகத்தில்.
என்ன சொல்றீங்க?
ஆ ஆ
அப்படிங்களா? நீங்க அப்பப்போ அட்வான்ஸ் கொடுத்து முன்னாடியே போட்டு வச்சிருங்க, அப்பதான் நல்லது இல்லையா?
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம்.
மருதங்கர்ரா நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
என்ன சொல்றீங்க? நீங்க குமுக்கு குமுக்கும் போது இங்க உள்ள நான் உட்காந்துருக்க முடியல.
அப்புறம் நான்
அப்படியா?
ஆமா ஆமாங்கிற நானு.
கொடுக்காம வருவேன், நீ வருவேன்னு தான், நீ எப்போ வருவேன்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
சரி, நெஞ்ச நக்காதீங்க ரொம்ப. ஆல்ரவுண்டுக்காரர பல்ல இழிச்சு உட்காந்து என்ன விஷயம்? சும்மா தானா? என்ன பொசுக்குன்னு சும்மாட்டீங்க. அப்புறம் ஓ தாளம்.
ஏய் அது என்ன?
ஏ என்னது?
ஏன் ஏன் அவசரப்படுறீங்க?
ஆ
ஓஹோ தாளம்னு சொல்ல வந்தேன், அதை தூக்கி வச்சு ஓ தாளம்
அப்படி சொல்லுமா நீ மாட்டல.
ஏய்
ஏய்
அப்படி நான் அசிங்க பேச மாட்டேங்க.
தூக்கி வச்சு
அவன் தான்
தூக்கி வச்சு அப்படி ஓட்டாலும் ஓட்டாலும்
நான் என்னை சொல்லவே இல்லையே. பரவாயில்லைங்க. நாலு பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க அனைவருக்கும் வணக்கம். நீங்களா எப்படி இருக்கீங்க? என்ன பெண்கள்லாம் யாரையுமே காணுமே.
பின்னாடி இருந்தாங்கம்மா.
பெண்களுக்கு நாடகம் பிடிக்காதா?
இருக்காங்க இருக்காங்க, வீட்டில் கேட்டுட்டே இருப்பாங்க.
இருக்குமா?
லைவ்ல ஓடிட்டு இருக்குல்ல.
இருக்காங்களா? ஆமா, பரவாயில்லைங்க. அனைவருக்கும் நல்லா சிறப்பாக உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் இந்த காலெல்லாம் அப்படி அகட்டி கட்டி உட்காராம கொஞ்சம் அப்படி மடக்கி கடிக்கி உட்காந்தீங்கனாக்க கொஞ்சம்
ஆ
ஏன் உழுது
போக்கஸ் பார்க்காம கண்ணு கூசாம.
பார்க்கணுமா?
ஏன் காலாட்டினா உழுது கடிக்க போறியா?
சரி, நீ ஏன் அப்படி பேசுறீங்க? நீங்க ஒரு பச்சை மண்ணுங்க. நானு ஒரு சின்ன படையா இப்படியா நீங்க பேசுவீங்க?
பச்சை மண்ணை தான் நல்லா பிடிச்சி உருவாரம் செய்யணும்.
ஆமா, அதெல்லாம் பேசாதீங்க.
நல்லா
உள்ள அதை நண்டு வந்துருச்சு உண்மைக்கே. ஆமா, அவ்வளோ பெரிய நண்டு பிடிச்சாச்சுங்க. அப்பெல்லாம் இருந்தாலும் அனைத்து யூடியூப் சேனல் அன்பு நண்டு வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. ஏன்னா அஞ்சு பேர் அமுசமா உட்காந்துருக்காங்க.
அம்மா
விடிய விடிய நீங்களாச்சும் உட்காந்துருங்க.
ம்
ஏன்னா எப்படி இருந்தாலும் பாய்ச்சாமத்துக்குள்ள எஞ்சி போக போறாங்க. ஆனா நீங்க தான் அவங்க கூடவே இருக்கணும் இல்லையா?
ஆமாம். ஆ
நீங்க தான் நமக்கே, நாங்க இல்லைங்க. நாங்க என்னதான் இங்க மேடை போட்டு கத்துனாலும் எங்களை வெளிப்படைய எல்லாமே நீங்க தான் விடிய விடிய ஆதரவு கொடுங்க.
ஆமாம், கொண்டு வரதே அவங்க தான்.
இப்படியே இருங்க. அப்புறம் மைக் செட்டுக்காரரா வணக்கமுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சிரிச்சா சொத்தா குறைஞ்சு போயிரும். ஆ அப்படி சிரிங்க, அப்படி அப்படி சிரிங்க, கொஞ்சமாச்சும் சுருக்குன்னு ஏத்துங்க.
ஆ அதெல்லாம் நீ நீ வாயை துற ஏற்றிடுவாப்புல தம்பி.
பரவாயில்லைங்க.
அதெல்லாம்.
பேரை சொன்னு அண்ணன் பாட்டு போட்டாருல்ல.
அது ஏன்னு கேளுங்க. விடிய விடிய அவர் புருஷ மாறி, நீங்க நாலு பேரும் பொண்டாட்டி மாறி.
ஆ ஏய்
ஏன் என்னங்க இந்த ஆல்ரவுண்டுக்காரரும் தாளக்காரரும் பொசுக்கு பொசுக்குன்னு ஆம்பளை மாதிரி கோவப்படுறாங்க? பொட்டியா முட்டு உட்காரு போதும்.
இங்கே டான்ஸாக நடிக்கும் சாந்தி ஸ்ரீ அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக கிடாக்குளம் கிராமத்தில் சிறப்பு பொன்னாடை இருந்து கொடுத்திருந்தார்கள்.
பரவாயில்லங்க, போலாமா போலாமா?
வாங்க வாங்க.
இல்லை, நான் எப்பயுமே யாருக்கும் சிரமத்தை கொடுக்க மாட்டேன்.
ஆ
நான் எங்கேயுமே குனிய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே குனியாமே போட்டரலாம்,
சரியா இருக்க
ஆமாம் ஆமாம்.
ஈஸியாக போட்டு போயிடுவாங்க.
உன் சைஸ் அப்படி.
என்ன சொல்றீங்க?
ம்
பரவாயில்லைங்க, எனக்கு பொன்னாடை போற்றி அன்பு வணக்கம் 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 வணக்கம்.
அப்படி போடு.
அண்ணா போலாம் வேணாமா? அங்க போலாம், வாங்க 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 போலாம், வாங்க வாங்க வாங்க.
டேய் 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 இந்த கிளம்பிட்டல்ல.
போ கிளம்பிட்டான்ல அவன் பாட்டில் வாச்சிக்கிட்டு இருந்தேன்,
ஏன்னா ஆனா உண்மையே சொல்றேன், இந்த குட்டையை நம்பினாலும் நட்டையை நம்ப கூடாதுப்பாங்கல்ல.
துண்டோட கிளம்பிட்டான் பாரு. உன் சைஸுக்கு சரியாத்தான் இருக்கேன், நீ இப்படித்தான் சொல்ற.
இல்ல நான் நட்டா இருக்கேன், அவன் தான் குட்டையா இருக்கான்,
அது துண்டோட கிளம்பிட்டான் பாரு. அது போடுத்த போத்துன துண்டோட.
அதனாலதான்.
ஆ ம் ஏய் நீ வாடா, அவனை கூப்பிடுத்தா.
போலாமா நம்ம?
டேய் கூப்பிடு அவன் மேலே போய் படுத்துட்டேன்.
ஏய் அவனை கூப்பிடுத்தா, உள்ள போயிட்டேன்.
எங்க இருந்தாலும் என் தாளக்கார புருஷன் வெளியே வருமாக தாழ்மொழியன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏமா தாளக்காரரு எத்தனை புருஷன்?
புருஷன் யோ இருபத்தி அஞ்சாவது புருஷன், இதான் முக்கியம்.
அப்படியா? ஆ
புருஷன் இருக்காரா அதுதான் முக்கியம்.
ஆமா
போலாமா நம்ம?
டேய்
போடுன்னு
ஆ
பசமுள்ள பாண்டியரே பத்திக்கட்டும் பாவலரே, ஆடு விளையாடு உங்க கூட ஆடட்டுமா?
ஆடுனே.
ஏன்
தம்பி வாச்சி கூட்டு நம்ம ஆடுவோம்.
அப்படி சொல்லுங்க?
ஆ
பசமுள்ள பாண்டியரே பத்திக்கட்டும் பாவலரே, ஆடு விளையாடு உங்க கூட ஆடட்டுமா? கூட உங்க கூட ஒரு மேடை போடட்டுமா? பசமுள்ள
பாண்டியடி பாத்திக்கட்டு பாவலரி. டேய்
நெத்தியில வச்ச பொட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு முத்தமே நான் சொக்கிக்கிட்டு வாங்கப்பட்டு கூறப்பட்டு
நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு டேய்
முத்தமே நான் கூறப்பட்டு வாங்கிக்கிட்டு செவ தொட்டு தன்னால ஒரு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர உருமையா தேன் போல
கண்ணால நூறு வகை போட்டுக்கிற பொம்முளு உள்ளுர தேனு வரும் தேன் போல.
அட திறந்தா என்னாலுமே ஓ ரா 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 கொய் கொய் கொய்யா.
கட்டழகு பெட்டகமே, கட்டழகு பெட்டகமே, பொட்டு பத்து
கட்டழகு ரத்தினமே.
பொட்டு பத்து ரத்தினமே. என்ன என்னம்மா?
ரத்தினம் யாருக்கு? ரத்தினம் யாருக்கு?
யாருக்கு?
பாண்டியருக்கு சொந்தம்.
அப்படியா?
ஆமா இல்லை?
ஆமா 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 ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
ஆமாவா இல்லையா? இப்படிதான் சொல்றீங்க.
ஆ
ஒரு ஹாய் நினைச்சா கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க.
நீ என்ன அப்படி இருக்க?
என்ன அத சொல்லுங்க என் தங்க மயிலு.
எம்பிட்டு லைக் போட்டுருவேன் உனக்கு. இல்லைங்கிறியா?
அத ஐயோ நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்னு சொல்றேன்.
நான் மட்டும் பார்த்தோன்னே
ஆ கட்டழகு ரத்தினமே பொட்டு வச்ச பெட்டகமே நித்திரைய
நித்திரையே புட்டு
நேரமெல்லாம் சுத்துறமே தன்னால நூறு வகை போடிக்கிற பொம்பளை உள்ளூர உரிமையா தேன் போல தன்னால நூறு வகை போடிக்கிற பொம்பளை
உள்ளூர தேனு வரும் தேன் போல
அட கல்யாணம் தான் என்னாலுமே ஓ ரா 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 கொய் கொய் கொய்யா
பாசமுள்ள பாண்டியடி.
கட்டழகு
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்சு ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு ஓடு. ஏ கண்ணால நூறு வடை போடுகிற பொம்பளு உள்ளூர தேனு வரும். ஓடு ஓடு. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி போலு உங்களுக்கு பொருத்தமோடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமோடி.
ஆமா, ஒரு போடு போட்டாச்சு, ரெண்டாவது போடு போடணும்.
ஆ ஆமா ஆமா.
பத்துமா இது?
ஏன் பத்தாதா?
ஆஹா,
ஆ
வாய பாரு,
ஐயா. ஆ
பெத்தாங்களா களி பிதுக்கி எடுத்தாங்களாயா இவன.
ஏமா
என்ன வாய் பாரு
ஏய் வாயே பேசலையே, என்ன பண்ண?
இல்லையா?
ஆ உனக்கு தாங்க இருந்துச்சா?
ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஊமை ஊற கெடுக்குமா, பெருச்சாலி வீட்டை கெடுக்குமா.
எப்படி? ஆமா அந்த கணக்கில்.
எப்படி வாய் பேசகோ நம்பிடலாம்.
ஆ ம்
இந்த ஊமை கொட்டை மாதிரி இருக்காங்க பத்தியா, இந்த இவனை மாதிரி நம்பவே கூடாது.
ஆமா சரி. ஏமா அதெல்லாம் நல்ல பையன்மா பாவம்.
ஐயய்யா, அங்க சீலாக்க முடிய மலையவே குறைஞ்சு வச்சிருக்கேன்.
ஆ
அதனால ஆமா, அதனாலதான் அதனால போனோம் நம்ம.
ரெடி.
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா,
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அடக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆச்சுக்கலாம்
என்னம்மா அண்ணே? டேய்
பாத்துக்கலாம். நீங்க குனியாதீங்க அண்ணா, ஐயா நீங்க குனியாதீங்க.
இல்லை ஒரு மாதிரியா நீ?
ஒரே ஒரு தாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்
ஆ
எங்க அக்கா, எங்க அக்கா இல்ல
அதுக்கு வாய்ப்பு கொடு. அக்காவிட்டு நான் சொல்லிக்கிறேன்,
ஆ
அக்கா மாமா, சட்டப்படி பார்த்தா நீங்க எனக்கு மாமன்.
அவ ஒன்றும் சொல்ல மாட்டாள. ஏ இங்க வரு, சட்டப்படி பார்த்தா மாமே, சட்டப்படி எல்லாம் பார்த்தா
சீ, அப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு அப்படி பேசினாவே பிடிக்காது.
ஏமா செஞ்சாத்தான் ஒத்துக்குவியா?
ஐயய்யய்யய்ய, அடியே
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
ஆவாரப்பு வாங்க அல்லாம கொள்ளாம அன்னைக்கு துடிச்சிருக்கேன். ஒரு அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு தனிக்க தவிச்சிருக்கேன்.
ஏ ஆவாரமும் இல்லாம அணைக்க துடிச்சிருக்கு,
ஒரு அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு தனிக்க தவிச்சிருக்கேன்.
தவிச்ச தவிப்பதுக்கு.
சிரிச்ச சிறப்பு சில்லறைய தரவா தவிக்க மனசுக்கு என் மனசு பதறது. பவல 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 வாயில கேட்கிற அழகா பார்த்ததுமே மனசு கொஞ்சம் துடிக்குது.
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா. போடு.
நான் போடுற முன்னால நீ வாய பின்னால,
ஏ நாம் போற முன்னால அதுல பின்னால
அப்புறம் கிடாத்திக்கிறதுக்கு வந்து பொட்டி வந்து போகாது.
ஏமா கொண்டு போ.
ஏற்கனவே பெட்டி வந்து புண்டை பெட்டி, நல்ல பெட்டி, புது பெட்டின்னு சொல்ல வந்தேன்.
ஏய் டேய் ஆ புதுப்பட்டிமா.
உன் சைஸுக்கு பெட்டி போவாது, பெட்டிக்காரர் போவார்.
ம்
ஆனா
ஐயா, நீங்க பெட்டிக்காரதான் சொல்றீங்க, ஏரோப்ளேன் ஓட்டுறோன்னா உள்ள போயிட்டியா?
ஆ பாத்தியா?
பெட்டிக்கார ஏமாத்துறான்.
ஆ
இல்ல நான் ஏரோப்ளானுக்குள்ள சொல்றேன், நீங்க ஒன்ன ஈல் போட்டு அங்க போயிடாதீங்க. நான் போற முன்னால
நீ பாடி பின்னாலே நாய்க்க தோட்டத்துக்கு
நான்
ஏ அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்ச தவிப்பெதுக்கு போடு போடு.
மாமா உங்கள்கிட்ட வரவா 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 டக்குன்னு வரணும், சொல்லாம வரணும்.
வாமா வாமா, அதனால என்ன வாமா. ஆமா ஆமா சொல்லிட்டு வா.
வந்துருவா.
ஓடியா.
பொடி நடையா போறவரே பொறுத்திடுங்க, நானும் வரே வேணாயா வீராப்பு, எங்க அண்ணன் கிட்ட காட்டாத வீராப்பு.
அப்படியா?
அப்படி ஒரு பாட்டு இருக்குங்க. பொடி நடையா போறவரே பொறுத்திடுங்க,
தேனாய வீராப்பு வேணும் எட்டு நான் தானே மாறாப்பு
அட வேணாயா வீராப்பு, உங்க அண்ணனுக்கு நான் போட்டே மாறாப்பு. தங்கிடி பிங்கிடி பேச்சு எங்கிட்ட ஆகாது, சித்தல மடிச்சு போட்டா எங்கேயும் போகாது.
ஓடி நடையா போறவனே ஒரு திருங்க நானு மாறி வேணாம வீராப்பு. ஆடி ஆ சூப்பர்.
எப்படி பெட்டி கட்ட எப்படி கட்ட
புதுப்பட்டி புது கட்டமா? ஆ
புது கட்டை தான் பாலிஷ் போட்டிருக்காரு அவரு.
ஆஹா
ஆமா, நான் நம்புவேனா இத?
அப்படியா?
அசுக்கு புசுக்கு அசுக்கு புசுக்கு நான் நம்ப மாட்டேனே.
ஆ புதுப்பட்டிமா
மிருதங்காருக்கு பட்டாம்பூச்சியை புடிச்சு கொடுக்கணும்.
பட்டாம்பூச்சிவா?
ம், அவர் கலர்காரா பட்டாம்பூச்சியா புடிச்சு வச்சிருக்காரு.
என்ன பண்ண போறாப்புல? சரி சரி சரி
நம்ம ஒரு பட்டாம்பூச்சியை கொடுப்போமே.
கொடுமா.
கொடுக்கவா?
ஆ
பட்டாம்பூச்சி கொடுத்துருவோமா? கொடுத்துருவோமா மாஸ்டருக்காரர?
ஆ
சரிங்க. பட்டாம்பூச்சடி நீ பட்டாம்பூச்சடி, கொட்டாங்கூச்சடி நான் கொட்டாங்கூச்சடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடே, அட பக்குமாந்த நிலே பாண்டிய மாமா முன்னாரே, அழகே அழகே உன மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும், கணவன கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
ஓ ஏ வட்டாம்பூச்செடி வட்டாம்பூச்செடி
பட்டாம்பூச்சடி அது கொட்டாம்பூச்சடி நான் கொட்டாங்கூச்சடி,
சூப்பர் குச்சி.
தப்பு தண்டா பண்ணதில்ல போய் கூட சொன்னது நானே அது நானு, தப்பு தண்டா பண்ணதில்ல போய் கூட சொன்னது நானே அது நானே, நாலு பேரு மத்தியில பங்க பேட்டத்தேல நானே ஒவ்வொரு நானு, கொப்பாங்கம்மா வெறுத்தாலும் ஒன்னா தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன்.
நீ விட மாட்டிய, நான் விடுறேங்கிறேன்.
இல்ல கைவிட மாட்டேன்னு சொல்ல வந்தேன். இல்ல மாமா அப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு பேசினா பிடிக்காது. இல்ல அதுவும் பிடிக்காது.
முடியாதா?
உங்க அப்பா உங்க அம்மா வெறுத்தாலும்
ஏங்கப்பாங்கம்மா விருத்தாளும் போடு. ஏய்
என்ன என்ன பாக்குறீங்க
ஏன்
ஏமா அண்ணே,
மாமா? என்ன மாமா பாக்குறீங்க
ஆ
பூவை எல்லா பேரும் கொண்டைக்கு தானே வைப்பாங்க,
மாமா?
சரி
ஆமா, அப்ப நான் என்ன வச்சு மாமா அது வந்து முகத்தெல்லாம் மறைச்சு.
நீ என்ன இது ரெண்டுக்கும் வச்சிருக்க? ஆ, உன் பூவே மறைக்குது தெரியுமா அந்த பூவு?
மாமா நீங்க விடுங்க மாமா, நீங்க தான் இந்த பூவை நீங்க பார்க்கலாமா?
ஆ
உங்க அளவுக்கு உங்க சைஸுக்கு அது ஆளக்காரன் கூட இந்த பூ எடுப்பா இருக்கும்.
ஆ, உன்னையும் ஒரு ஆளாக்கி விடலாம்.
அப்படி சொல்லுங்க மாமா. நான் இன்னிருந்து உங்களை லவ் பண்றேன்.
அப்படி போட.
ஆமா மாமா. ஆல்ரவுண்டுக்காரர நீங்க அப்புறம் என்னடா இழுக்கிற கருவை கொட்டை கட்டலைங்கிறியா உன கொட்டலைங்கிறியா என்ன சொல்ல வர்ற? இல்ல கட்டை பாவம் பையன் ரொம்ப சிரமப்படுறாப்புல, சேர்ல உட்கார முடியாம. வேணா அப்படி கீழே இருந்தா இங்கே உட்காந்துக்கோ. ஆடு அதை பண்ணு சாமி. பச்சை கிளியை முடிச்சு கொடுத்துருவோமா ஆல்ரவுண்டுக்காரருக்கு?
அப்படியே. ஆ
ஆல்ரெடி கருப்பு கிளி கைவசம், இப்ப ஒரு பச்சை கிளி.
ஆமா ம் அப்படியா?
பச்சை கிளி அவள் முத்து சரம்
ஆ
பஞ்சவர்ண பச்சை கிளி இந்த மாமாவுக்கு நான் தான் கொஞ்சம் கிளி, இவன் தான் எனக்கு பாகுபலி. நாங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மச்ச வயிறுக்கு மூலிப்பு, நாங்க ரெண்டு பேரும் மடிச்சு போடுவோம் கூலிப்பு. தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை புடவைய கட்டி விட்டா எப்ப என்ன விடுவ? நாங்க தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த புடவை புடவைய கட்டி விட்டா எப்ப என்ன விடுவ விடுவ? பஞ்சவர்ண பச்சை கிளி மாமாவுக்கே நான் கொஞ்சம் கிளி, அவன் தான் எனக்கு பாகுபலி. நாங்க ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மச்ச வயிறுக்கு கோழிப்பு, நான் மடிச்சு போடுவேன் கோழிப்பு.
பச்சை கிளி ஏ மச்சானுக்கு எத்த கிளி. ஏய் தூக்காத. ஏய் அப்படி என்னடா தம்பி?
என்ன தள்ளி விட்றாதா நீ?
ம்
அது ஏற்கனவே புண்டு வச்சிருந்தேன் எனக்கு தெரியும். இல்ல புண்டு வச்சுன்னு தெரியும் எனக்கு. அப்புறம் ஓ தாளம்
ஏய் நீ அதிலே நிக்கிற.
இப்பவா
என்ன வேணாம், சரி விடுங்க, இனிமே தாளம்னே சொல்ல நானு. அப்புறம் எப்படி நான் சொல்றது? அப்புறம் நானு இல்ல நான் எப்படி கூப்பிடணும்னு சொல்லுங்க, சொல்லுங்க, நான் கூப்பிடுறேன்.
ஓஹோ தாளம்னு சொல்லுமா?
இதான் அண்ணன் சொல்றாருல,
ஆ சொல்லுங்க நீங்க.
ஓஹோ தாளம்னு சொல்லுவியா?
ஓ தாளம் போதுமா?
ஆ அப்படி கூப்பிடு. ஆமா
ஓ தாளம்
தம்பி ரெடிடா.
என்னது?
நீ சொல்றது செஞ்சா
அட நீங்க வேறங்க கஜ கஜன்னு. அதனால தாளக்கட்டை ஆடி போயிடலாமா?
ஆ போடுமா.
போயிடலாமா? போயிடலாமா? எப்படி தெரியுமாங்க மாமா, நான் போவேன், நீங்க கரெக்டா பாடுறீங்க.
சரி பாடுறேன்.
ஏன்னா இப்பவே வந்து ஒரு ரெண்டு வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு இப்ப.
அப்படியா?
அதனால சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
சரி சேர்த்து கட்டுட்டேன். அதனால என்ன?
மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? இந்த தாளக்காரருக்கு பெரிய வீடு பிடிக்குமா? இந்த தாளக்காரருக்கு சின்ன வீடு பிடிக்குமா? சின்ன வீடு வேணாண்டி பெரிய வீடு வேணாண்டி, வேலை செஞ்சு பொழைக்கிறண்டி பாவமா. அடி அதுக்கு கொஞ்சம் வெட்டி வச்சா நாயமா, அடி அதுக்கு கொஞ்சம் வெட்டி வச்சா நாயமா. சின்ன வீடா இருந்தா நீ அப்போ அப்போ வரலாம், பெரிய வீடா இருந்தா நீ எப்ப வேணா வரலாம். எப்போதுமே ஒரே வீடுடா அம்மாடி எனக்கு ரொம்ப நல்ல பேருடா.
ஆடி எப்போதுமே ஒரு வீடா,
எப்போதுமே ஒரே வீடுடா அம்மாடி எனக்கு ரொம்ப நல்ல பேருடா.
சின்ன வீடு வேணாண்டி பெரிய வீடு வேணாண்டி. தம்பி ஏய்
ஏ உனக்கு எவ்வளோ வஞ்சகம்.
டேய்.
எங்க மூணு அந்த மாதிரி மாதிரி இடிச்சியா வந்து நீ?
இல்லைங்க, நீங்களாம் உங்க சாமான்லாம் பெருசு பெருசா வச்சிருக்கிறீங்க.
ஆ
இருக்கிறதே சிட்டுக்குருவியாட்ட சின்ன ஜாமான், சேஞ்ச் அப் சேஞ்ச் அப் அவர்தான்.
உனக்கு உனக்கு ஏத்த தம்பியா இருக்கேன்.
அதனாலதான் நம்ம வந்துட்டோம். நம்ம அக்கா இருக்காங்க அடுத்து.
ஆ இன்னொருத்தி இருக்காங்களா?
ஆமா, போவோமா நம்ம?
ஆ.